வணக்கம், இது Nijakkan. மன்னார் மற்றும் கொக்கு தொடுவாய் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் கைவிடப்பட்டதைப் போல செம்மணி மனித புதைகுழியையும் மூடி மறைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். அவர் இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மனித புதைகுழிகள் மிக ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன. உண்மை கண்டறியப்பட வேண்டுமானால் இந்த மனித புதைகுழிகளை சரியான முறையில் ஆய்வு செய்தாலே பல விடயங்கள் அம்பலமாகும். அதனால்தான் அணையா விளக்கு போராட்டம் அறிவிக்கப்பட்டவுடனேயே அதற்கு ஆதரவு தெரிவித்து எமது கட்சியினரும் பெருந்தொகையான கட்சி அடையாளங்களை தவிர்த்து அதிலே கலந்து கொண்டார்கள். வெளிநாட்டிலே இருந்த காரணத்தினால் என்னாலும் வேறு சிலராலையும் அணையா விளக்கு போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொள்ள முடியவில்லை. செம்மணி மனித புதைகுழியும் வடக்கு கிழக்கிலே அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மற்றைய மனித புதைகுழிகளும் சர்வதேச நிபுணர்களின் மேற்பார்வையோடு சரியான முறையிலே அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டும். விஞ்ஞானபூர்வமாக இது அணுகப்பட வேண்டும். இதற்கான முயற்சிகளை சர்வதேச நிறுவனங்களுடன் நாம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். மன்னார் மற்றும் கொக்கு தொடுவாய் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் கைவிடப்பட்டதைப் போல செம்மணி மனித புதைகுழியையும் மூடி மறைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு செம்மணி சித்துப்பாத்தியில் கண்டறியப்பட்டிருக்கின்ற மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது தொடர்பில் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளியிடுகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலையும் Sri Lanka விலையும் இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற நிலையில மன்னார் சதோச வளாக மனித புதைகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகளின் அகழ்வுகள் நிறைவு பெற்று மிக அண்மைய காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதைகுழி தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவேதான் நாங்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகழப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள், அதாவது இந்த மனித எச்சங்கள் எண்ணிக்கை பதினான்கை தாண்டி இருக்கின்றது. இதுல சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிந்திருக்கின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றன் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதைகுழி அகழ்வு வெளிப்படுத்துகின்றது. ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப மனித புதைகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். எனவே செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயான அகழ்விடத்தினை உடனடியாக ஒரு மனித புதைகுழியாக பிரகடனம் செய்யுமாறும் அதன் அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களில் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனித புதைகுழிகள் இருக்கலாம் என நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே முதலாவதாக செம்மணி சித்துப்பாத்தியில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதைகுழி விசாரணை என அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க கோருகின்றோம். இரண்டாவதாக அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோருகின்றோம்.
மூன்றாவதாக, மனித புதைகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களையும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டுமென வேண்டுகோள் விடுக்கின்றோம். நான்காவது, மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கையை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஐந்தாவது, எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? வலிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பாக விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்படை தன்மையோடு சர்வதேச சமூகத்தின் பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக யாழ் செம்மணி மனித குழி தொடர்பான, அதாவது யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதுதான் அவர் மேற்கொண்டவாறு கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை வழங்குமாறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். மனித புதைகுழி காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினை எவ்வளவு ஆழமானது என்பதை நாம் அறிவோம். ஆகவே செம்மணி மனித புதைகுழிக்கான நீதியை நீதிமன்ற செயன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு வழங்குவோம். அரசு என்ற ரீதியில் இந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கியுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு என்னதான் நீதி கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் மத்தியில் தான் தற்போது இருக்கின்றோம். ஆகவே என்னதான் இன்னும் நடக்க காத்திருக்கின்றது, என்ன எல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.